கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த வேளையில் அசம்பிளி கோட் சுன்னாகம் சபை சார்பாக உங்கள் அனைவருக்கும் விசேஷமாக கர்த்தருக்குள் அடைந்த ரெவரன் சாம் ராஜசூரியருடைய வெரி இமிடியேட் ஃபேமிலிஸ், அவருடைய குடும்பங்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் நாங்கள் செலுத்திக் கொள்கிறோம். இந்த வேளையில் நான் உங்கள் மத்தியிலே இந்த அருமையான சாட்சியை சொல்ல அழைக்கப்பட்டது ஒரு தேவனுடைய கிருபையாக இருக்கிறது. அதற்காக கர்த்தரை நான் சோத்திருக்கிறேன். 1980ஆம் ஆண்டு 80ஸ்ல இருந்து கர்த்தருக்குள் நித்தியடைந்த பாஸ்டர் சாமையும் அவருடைய மனைவி தேவியக்காவும் எனக்கு தெரியும். எப்படி என்று சொன்னால், அவர்கள் வில்லியம் மேதர் சர்ச்சை அந்த நேரத்தில் பொறுப்படுத்துகிறார்கள் மானிப்பால. நானும் அதே ஊர் தான். அந்த இடத்திலே ஒரு குருசேட் ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த வழியில் நான் அந்த மீட்டிங் போயிருந்தேன். போயிருந்த பொழுது பாஸ்டர் சாம் ராசியர் என்ட்ரன்ஸில் ரெண்டு வர வைப்பேன். இப்போ நானும் அதில் போனேன். வர வைக்கும் பொழுது அவரோடு சேர்ந்த ஒரு உடன் ஊழியக்காரர், நான் நினைக்கிறேன் பாஸ்டர் ஜேசனுடைய, if I am not mistaken, Pastor Jason செல்வராஜனுடைய தகப்பனார் கர்த்தர் நித்தியடைந்த செல்வராஜ் அவர்கள் ட்ரக்ஸோடு அதில் நின்றார். அப்போ அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி சொன்னார், இவர் ஒரு எக்ஸலண்ட் இவாஞ்சலிஸ்ட், அவர் இந்த சபையிலே அநேக ஆத்துமாக்களை கொண்டவர். அப்போ நீங்களும் யங் மேனாக இருக்கிறீர், சபைக்கு இந்த மீட்டிங் ஸ்பெஷலாக வந்திருக்கு, ஆகவே நீங்கள் இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்யலாம் என்று. So that really has put impact on my heart. அதுதான் என்னுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய ஒரு பாரதம் 1980ஸ்ல இருந்து. அதுக்கப்புறம் நாங்கள் ஜப்னாக்கு வந்து இங்கே ரட்சிப்படைஞ்சு, அதுக்கு பிறகு நாங்கள் திரும்பவும் ஒரு 3 நாள் நாளைக்கு விசுவாசிக்க 3 நாள் கூட்டத்தை சிரண்டி என்று சொல்லப்படுற ஜேசன் அவர்களுடைய இல்லம் ஒன்று இருந்து அங்கே 3 நாள் கர்த்தர் உயிர்த்தெழுந்த பாஸ்டர் பிரதர் செல்வராஜா அவர்கள் எங்களை அழைத்திருந்தார். அங்கே நாங்கள் 3 days we spend time, 3 நாள் உபவாசம் பண்ணி ஜெபித்து பிறகு போகிற வழியிலே நாங்கள் எப்பொழுதும் பாஸ்டர் சாம் ராசியை சந்திப்போம். அந்த வேளையில் நான் பாஸ்டர் ஏசன், பாஸ்டர் ராபர்ட், நாங்கள் போய் சந்திப்போம். சந்திக்கும் போது அவர் என்கரேஜ், அவர் சண்டிருப்ப மானிப்பாய் ரோடெலாம் இருந்தவர், எங்களை உற்சாகப்படுத்துவார். You all young people, you can dedicate your life for the Lord. அவருக்காக உங்களை ஒப்பு கொடுங்க அப்போ சொல்லுவார்கள். அதான் 81 நினைக்கிறேன், 81, 1981. அதுக்கப்புறம் நாங்கள் அவரை அடிக்கடி சந்திப்போம். ஆகவே அவரை எனக்கு கிட்டத்தட்ட 45 இயர்ஸாக I know him very well. அவன் நான் அந்த மூன்று பாயிண்ட்ஸை மாத்திரம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவரோட வாழ்க்கையில் நான் I observe what really had in his life. அவரோட வாழ்க்கையில் உண்மையாக வைத்த 3 பாயிண்ட்ஸ் தான் சொல்ல வரேன். எப்படின்னு சொன்னால், முதலாவதுக்கு எபிரேயர் 11:4 நாங்கள் வாசிக்கும் எப்படி by faith Abel has offered wonderful and excellent sacrifice, சிறந்தொரு காணிக்கையை தேன் கெயின், காயினை விட செலுத்தினான். அதனால he obtained a testimony of righteousness. நல்லொரு நீதிமான் என்று அவன் பெயர் பெற்றான். Even God himself testify of him என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவன் தாமே அவருக்கு சாட்சி சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, he is being dead, still he speaks. இதான் உங்களோட நான் பேசுகிற காரியம். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் ஆபேல். ஆகவே பாஸ்டர் சாம் ராஜசூரி அவர்கள் மரிக்கவில்லை. I am telling you, அவர் இன்னும் எங்கள் மத்தியிலே பேசுகிறார். அதில் ஒன்று நான் அவர் அதுக்கு பிறகு அவர் நினைக்கிறேன் 8 இயர்ஸ்க்கு மேலாக அவர் எங்களுக்கு மேலாக பிரஸ்பிட்டராக இந்த இடத்துல இருந்து நான் ஒவ்வொரு மீட்டிங்கை வந்து போவேன். அவரில் நான் அவதானித்த ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்றால், as a man of God, he had big faith. பெரிய பிரமாண்டமான ஒரு விசுவாசத்தை அவருடைய வாழ்க்கையில் காணக்கூடிய இருந்தது. பிக் ஃபெய்த் என்று சொல்லலாம். ஒவ்வொரு அவருடைய சேமன்லையும் எங்களுடைய பிராந்திய தலைவர்கள் எல்லாம் வந்திருப்பார்கள், உற்சாகப்படுத்துவர். அவருடைய பிராக்டிக்கலாக, தியலாஜிக்கலாக, பிபிலிக்கலியாக உற்சாகப்படுத்தி செல்வார். உண்மையாகவே நீங்கள் யாவரும் இந்த பிராந்தியத்தை பிடிக்க வேண்டும், அதுக்கு உங்களுக்கு விசுவாசம் தேவை வேண்டும். உண்மையாகவே அது அவருடைய ஒரு ஒன் ஆஃப் the characteristics, அவருடைய நல்ல அருமையான ஒரு குண இயல்பாக இருந்தது. எப்பொழுது நான் இந்த மீட்டிங் வரும் பொழுது, ரீஜனல் மீட்டிங் வரும் பொழுது, அவருடைய சேமன் எப்பொழுதும் நாங்கள் we have to achieve something greater than in our life, எங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய வேணும் என்று, லைக் வில்லியம் கேரி சொன்னது போல, attempt great things for God என்று சொன்னது போல, expect great things from God and attempt great things for God. அவருக்காக பெரிய காரியங்களை சொன்னார். ஆகவே அவருடைய குண இயல்புல ஒன்று நான் அவதானிச்சேன். அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் 1980ல இருந்து நான் அவதானிச்சேன். அந்த நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. Just I have entered into William the church, that's all. ஆனால் அதுக்கு பிறகு நான் அவருடைய வாழ்க்கை அவதானிக்கும் பொழுது உண்மையாகவே அவரை உற்சாகப்படுத்தின்படி அவர் பிரமாண்டமான ஒரு விசுவாசத்தை கொண்ட தேவ மனுஷனாக இருந்தார். ரெண்டாவது நான் அவதானிச்சேன், அவருடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு லீடராக இருந்து, பிரஸ்பிட்டராக இருந்து, அவர் சபையின் ஊழியங்கள், குடும்ப வாழ்வு எல்லாத்திலும் பார்க்கும் பொழுது he had a big vision, பிரமாண்டமான ஒரு தரிசனம் பெற்றவராக இருந்தார். இப்போ நீங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் சொல்ல போனால் he had a big vision.
You see, இந்த ரீஜன்ல இவ்வளவு சர்ச்சஸ், இது காங்கிரிகேஷன்ஸ் சொல்ல முடியாது. ஸோ நான் அவதானிச்ச உண்டு அவர்களில் பிரமாண்டமான தரிசனம், சும்மா சாதாரணமான ஒரு சிம்பிள் ஒரு நார்மல் விஷன் அல்ல, ஆனால் அவர் ஒரு பிரமாண்டமான தரிசனத்தை வைத்துக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு ரீஜனல் மீட்டிங்லும் தரிசனத்தை பற்றி பேசுவார். எல்லாரும் you have to work for the Lord, எல்லாரும் கர்த்தருக்காக வேலை செய்யணும், யங்ஸ்டர்ஸ் உற்சாகப்படுத்துவார். அப்ப அந்த ஒரு தன்மையை குணைகளை அவருடைய வாழ்க்கையெல்லாம் காணக்கூடியது. அதன்படி Lord has used him mightily and achieved greater things. கர்த்தரை எடுத்து பயன்படுத்தி பாருங்கள், இன்றைக்கு இந்த வடபிராந்தியத்திலே எவ்வளவு உண்மை, அவருடைய தரிசனம் பிரமாண்டமாக இருந்ததனாலே அதன்படி பரிசுத்தாவியால் செய்து முடித்தார். செகண்ட், கடைசியா லாஸ்ட் ஃபைனலி மூன்றாவது நான் அங்கே அவரை அவதானிக்கும் பொழுது அவர் as a man of God is a man of character. அதை மாதிரி இன்டெகிரிட்டி, தேவ மனுஷன். அவர் இந்த ரீஜனல் மீட்டிங்கில் வரும்பொழுது எப்பொழுதும் அவருடைய மெசேஜ் வந்து யங் லீடர்ஸ், பாஸ்டர்ஸ், யார் ஈவன் சீனியர் பாஸ்டர் யாராக இருந்தாலும் அவர் he had no fear, ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் you have to live a holy life, ஒரு தூய்மையான வாழ்வு வாழாவிட்டால் no ministry, nothing, you have to go and rear pigs, பண்டிகளை மேய்க்குங்கோன்னு சொல்லுவார். அப்படியாக அவர் சொல்லி அனுப்புவார். இப்போ அவருடைய வாழ்க்கையில் நான் பார்த்தது, அவர் எப்பொழுதும் ஒரு மேன் ஆஃப் கேரக்டராக, தேவ மனுஷன் எப்படி இருக்க வேண்டும் என்ற குணைகளை பற்றி அவருடைய செய்தி கூட பேசுவார். எப்பொழுதும் ஹோலினஸை தான் அதிகமாக எம்பசைஸ் பண்ணுவார். அந்த தூய்மையான வாழ்வு உங்களோட மினிஸ்ட்ரிக்கு மிக மிக அவசியம் என்று அவர் சொல்லுவார். அது என்னுடைய வாழ்க்கையிலும் பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. எங்களுடைய குடும்ப வாழ்வு, எங்களுடைய சபையின் ஊழியங்கள் எல்லாரும் தொடர்ந்து to advance into the kingdom of God, தொடர்ந்து முன்னேறத்தக்கதாக, தொடர்ந்து போகத்தக்கதாக ஒவ்வொரு ரீஜனல் மீட்டிங்லையும் அவர் சொல்ல சொல்ல really there's a great impact that has affected our lives. எங்களோட வாழ்க்கையில பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்தது. இந்த மூன்று காரியங்கள்லாம் நான் அவதானிக்க, மற்றும்படி இந்த மற்ற பாஸ்டர்ஸும் உங்களை சொல்லுவார்கள். இறுதியாக பவுல் சொன்னது போல இந்த மூன்று காரியத்தின்படி அவர் போல் செகண்ட் தீமோத்தேயு 4:6 சொன்னது போல இங்க அங்க சொல்லப்பட்டது, for I am being already poured as a drink offering. நான் ஏற்கனவே பான பலியாக வாக்கப்படுகிறேன். The time has come of my departure.
நான் தேகத்தை விட்டு பிரிந்து போகும் காலம் வந்துவிட்டது. அவர் சொல்றார், நான் பான பலியா வார்க்கப்பட்டிருக்கேன். அவருடைய பொடிதான் இங்கே இருக்கு. ஆனால் அவர் பரலோகத்திலே பரிசுத்தவான்கள் மத்தியிலே இன்றைக்கு வெளிப்படுத்தல சொல்லப்பட்டது போல அவர் கர்த்தரை ஆராய்த்து கொண்டிருக்கார். இப்போ பவுல் சொன்னார் தெளிவாக, நான் ஏற்கனவே பான பலியாக வார்க்கப்பட்டிருக்கிறேன், நான் தேகத்தை விட்டு பிரிந்து போகும் காலம் வரும். எவ்ரி ஒன் ஆஃப் அஸ், நாங்கள் ஒவ்வொருத்தரும், the time has come for my departure, என்னுடைய காலம் வந்துவிட்டது, தேகத்தை விட்டு பிரிந்து போகும்படியாக. அவை அவருக்கும் அதே போல இருக்கிறது, எங்களுக்கும் அதே போல ஒரு நாள் வரப்போகுது. ஆகவே அதுவரை அவருடைய விசுவாசத்தை பின்பற்றுவோம். அந்த விசுவாசம் விட்டு விட்டு சென்ற சாட்சி ஆஃப் கிரேட் ஃபெய்த், அதை பின்பற்றுவோம். அவருடைய கிரேட் விஷன், பிரமாண்டமான தரிசனம் நாங்கள் எல்லாரும் செய்தால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. You can capture the whole Sri Lanka. முழு இலங்கையும் Jesus க்குள்ளே மக்களை நீங்கள் நேராக நடத்தலாம். அது மாத்திரமல்ல, நாங்களும் எல்லாரும் அவருடைய கேரக்டரிஸ்டிக், அவருடைய கேரக்டர், மொராலிட்டி என்ன ஒரு அற்புதமாக அவருடைய வாழ்வு இருந்தது. எங்கள் முன்னாலாம் வாழ்ந்தார், உங்களோடான் வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு ரோல் மாடல் ஆஃப் காட், தேவனுடைய சாட்சியாக ஒரு நல்ல ஒரு பரிசுத்தவானாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் பரிசுத்தவான்கள் பரலோகத்தில் இருக்கிறார். அதாவது 116ஆம் சங்கீதம் 15 நினைக்கிறேன் நான், if I mistake, அது சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருக்குள்ளே மரிக்கிறவர்கள் இது ஒரு பாக்கியவான்கள் என்று. அப்படியாக அவருடைய மூன்று தன்மையும் என்னோடு கர்த்தர் பேசினார். இதைத்தான் நான் I have observed in his life since 1980s. அன்றிலிருந்து இன்று வரை கர்த்தருக்குள் நித்திரடையும் வரை நான் அவதானித்த இந்த மூன்று காரியங்கள். எப்பொழுதும் அவர் உற்சாகமாக, எப்பொழுதும் அவர் ஊழியத்திலே முற்றுமா தன்னை ஒப்பு கொடுப்பார். என்னுடைய பிரதர் லோ டொன்பஸ்கோ ராஜசேகரம் உடுவில் ஜங்ஷன் சுட்டுக் கொல்லப்பட முதல் அவரை பைபிள் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு அவரை மோட்டார் சைக்கிள், ஒரு கிரீன் மோட்டார் சைக்கிள் வச்சிருந்தவர். எப்பொழுதும் அவரை ஒரு 1 o'clock 2 o'clock பேய்களை எல்லாம் துரத்தி போட்டு அவரை கொண்டு ட்ராப் பண்ணுவார் அந்த அமிர்தா சிஸ்டர் அமிர்தாவுடைய வீட்டில். நான் அதை அவதானிச்சேன். நாங்கள் எங்கே எல்லாம் போட்டு வர்றேன். அவர் சொல்லி, இல்லை நான் பாஸ் ஆக முடியும். அவராம் அந்த மோட்டார் சைக்கிளை விடுவார், கிரீன் ஸ்கூட்டர் வச்சிருந்தவர், அதில் பொஸ்கோ ஏற்றி கொண்டு வந்து விடுவார். அவர் ஒரு அசிஸ்டண்டாக, அவருக்கு அடுத்த நெக்ஸ்ட் டு அன் அசிஸ்டன்ட் பாஸ்டராக வர வேண்டியவர், அவரை பைபிள் ஸ்கூலுக்கு ஜாலைக்கு அனுப்பியிருந்தவர். But you know what has happen, you know the story. இது நான் கண்ட உண்மை. அவர் கொண்டு வந்து ட்ராப் பண்ணும் பொழுது நான் டைமை பார்ப்பேன், 1 மணி, 12, 2 மணி, அவ்வளவு தூரம் மினிஸ்ட்ரி இன்வால்மெண்ட். கர்த்தருடைய சோத்திரம். ரீஜன் எனக்கு இந்த சாட்சியை தந்தபடியால் thank you very much. God bless you all.